வளைகுடா செய்திகளில் Kuwait பற்றிய செய்தி. Kuwait தில் பெண்கள் நிகாப் Burka அணிந்து வாகனம் ஓட்ட தடை என்கின்ற தகவல் பரவி வருகிறது. ஆனால் இந்த சட்டம் புதியதல்ல என்று Kuwait உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் பெண்கள் நிகாப் அணிந்து முகத்தை மறைத்து விடுவதால் வாகனம் ஓட்டுபவர்களை அடையாளம் காண்பது கடினமாக இருந்ததால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டதாகவும் Kuwait உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது அதிக அளவில் பெண் காவலர்கள் பணியில் இருப்பதால் இந்த சிக்கல் இல்லை என்றும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சவுதியில் வாடிக்கையாளர் புகார்களை விரைவாக தீர்க்க ஆன்லைன் தளம் ஒன்று விரைவில் வருகிறது. இத்திட்டம் சவுதி அரேபியாவின் நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தின் கீழ் செயல்பட உள்ளது. சவுதி அரேபியாவில் ஆன்லைன் தளங்கள் உட்பட வணிகத்துறை மிகவும் சுறுசுறுப்பாகி வருவதால் வாடிக்கையாளர் புகார்களை தீர்ப்பதை விரைவுபடுத்துவதே இதன் குறிக்கோள் எனவும், உலக நுகர்வோர் பாதுகாப்பு தினத்தின் ஒரு பகுதியாக தனிநபர் உரிமைகள் குறித்த வழிகாட்டுதல்களையும் ஆணையம் வெளியிட்டுள்ளது. புதிய தளத்தை செயல்படுத்துவதன் ஒரு பகுதியாக பல்வேறு அரசு நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட்டுள்ளன. மேற்கண்ட தகவலை சவுதி நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையத்தின் நிர்வாக இயக்குனர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகம் பற்றிய செய்தி. ஐக்கிய அரபு அமீரகத்தில் நோன்பு பெருநாளை முன்னிட்டு நீண்ட வார இறுதி விடுமுறைகளும் மேலும் தொடர்ச்சியாக பள்ளிகளுக்கும் விடுமுறை வருவதால் சொந்த மற்றும் வெளிநாடுகளுக்கு பயணிக்க திட்டமிடும் அமீரக குடியிருப்பாளர்கள் விரைவில் விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்வது நல்லது என பயணத்துறை நிர்வாகிகள் பரிந்துரைத்துள்ளனர். விடுமுறை காலத்தில் அதிகரித்த பயண தேவை காரணமாக இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கான விமான கட்டணங்கள் முப்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை அதிகரித்துள்ளதாகவும், மேலும் குறைந்தபட்சம் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த கட்டணம் அதிகமாக இருக்கும் என்றும் கூறுகின்றனர்.